வயிற்றில் வந்து கழிவுகள் தேங்கவே கூடாது. நம்ம வந்து சாப்பிட்றது கழிவுகள் தேங்காமல் போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி உடம்பு தான் ஆரோக்கியமான உடம்பு. அந்த மாதிரி உடம்பு வந்து உடல் பருமன் ஏற்படவே ஏற்படாது. செரிமான திறன் சிறப்பாக இருக்கணும். கழிவுகள் வந்து உடம்புல அந்த மலக்குடலில் தேங்கவே தேங்கக்கூடாது. கழிவுகள் வெளியேறதுக்கு சிரமப்படவே கூடாது. அந்த மாதிரி உடம்பு இருந்துட்டால் உடம்புல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. கழிவுகள் தேங்குறதுனால தான் உடல் பருமன் ஏற்படுது. கழிவுகள் தேங்கி அதில் வந்து அந்த கழிவுகள் தேங்குறதுனால அதிலேருந்து வாயுக்கள்லாம் புறப்பட்டு என்ன ஆகுதுன்னா உடலில் வந்து உடல் முழுவதும் அந்த வாயுக்கள் வந்து நிரம்புது. கழிவுகள் வந்து அப்படி நிரம்புறதுனால பலூனில் எப்படி காற்று நிரம்பி அந்த பலூன் வீங்குமோ அதே மாதிரி கழிவுகள் வந்து உடம்புல தேங்கும் போது இந்த கழிவு மலக்கழிவுகள் என்பது உடம்பில் தேங்கும் போது மலக்கழிவுகள் மட்டும் கிடையாது, அப்புறம் வியர்வை கழிவுகள், இப்படி வியர்வை கழிவுகள், மலக்கழிவுகள், இதெல்லாம் வாயு கழிவுகள் எல்லாம் வந்து உடம்புக்குள்ளே தேங்கும் போது, இப்போ குறிப்பாக மலக்கழிவுகள் வந்து உடம்புக்குள்ளே வயிற்றுக்குள்ளே தேங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதுலேருந்து வாயுக்கள்லாம் வந்து உடம்பு முழுக்க அது பரவி ஒரு வீக்கத்தை ஏற்படுத்துது. எப்படி வாயு ஒரு பலூனில் இருந்துச்சுன்னா அந்த பலூன் எப்படி ஒரு காற்று அடைக்கப்பட்ட ஒரு பலூன் எப்படி வந்து பெருசாகுமோ அதே மாதிரி வீங்குமோ ஊதுமோ அதே மாதிரி இந்த கழிவுகள் வந்து திடக்கழிவுகள், மலக்கழிவுகள்லாம் உடம்புக்குள்ளே சேரும்போது, அது மாதிரி வியர்வை கழிவுகள் இதெல்லாம் உடம்புக்குள்ளே சேரும்போது அதுலேருந்து வாயு கழிவு புறப்படுது. வாயு கழிவு திடக்கழிவுலேருந்து தான் வாயு கழிவு வரும். அப்படி வரும்போது அந்த கழிவுகளும் உடம்புக்குள்ளேயே தங்குது. தங்கும்போது என்ன ஆகுதுன்னா உடலில் வந்து ஒரு வீக்கம், அதான் உடல் பருமன். அதனால் உடல் பருமன் ஏற்படுது. அதனால் கொஞ்சம் கூட வயிற்றுக்குள்ளே திடக்கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கணும். உடம்பை நம்ம பராமரிக்கணும். திடக்கழிவுகள் இந்த செரிமான திறனை அதிகப்படுத்துறதுக்கு செரிமானம் சரியாக நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் வந்து மருத்துவர்களோட உதவியோட செரிமான திறனை அதிகப்படுத்தணும். குறிப்பாக அதற்காக யுனானி மருத்துவம், நாட்டு மருத்துவம் இதெல்லாம் வந்து அந்த வைத்தியர்கள்ட்ட போய் எதனால் செரிமான திறன் குறைவாக இருக்கோ அதெல்லாம் போய் அவங்க சரி செய்து செரிமான திறனை அவர் சிறப்பாக மாற்றி கழிவுகள் வயிற்றில் தேங்காத மாதிரி பார்த்துக்கணும். தற்காலிகமாக அவங்க என்ன பண்ணலாம், இனிமா கேன் பயன்படுத்தலாம். வயிற்றுக்குள்ளே அந்த கழிவுகள் தேங்காத வரைக்கும் மலம் அதுவாக வெளியே போகிறப்போ போய்க்கலாம். அப்படி போகலையா தினசரி 2 நேரம் மலக்கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு, இப்போ காலையில் தானாகவே போயிடுச்சு அப்படின்னா விட்டுருங்க. இப்போ சாயந்தரமாக இரவு வந்து மலக்கழிவுகள் வெளியேறலை, ஏன்னா காலையிலையும் போகணும், சாயந்தரமும் போகணும், அல்லது நைட்டு போகணும். அப்போ ஏதாவது ஒரு வேளை தான் இன்றைக்கி போயிருக்கு அப்படின்னா அப்புறம் வந்து காலையில் மட்டும்தான் இன்றைக்கி வெளியே போயிடுச்சுது, மலம் வெளியேறிச்சு. அப்போ வந்து இரவு என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியேறவில்லை என்றால் அப்போ நம்ம எனிமா can பயன்படுத்தி நம்ம வந்து எனிமா can மூலமாக மலக்கழிவுகளை வெளியேற்றி விட வேண்டும். அப்போ என்ன ஆகுதுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த மலக்கழிவு, மலக்குடலில் இருக்கிற மலக்கழிவுகள் வெளியேறிடும். மலக்கழிவுகள் உள்ளே இருந்தால் என்னாகும், வாயு கழிவுகள் உருவாகி உடல் வந்து பருமன் அதிகரிக்க அதுவே காரணமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இனிமா கேன் பயன்படுத்தி மலக்கழிவுகளை வெளியேற்றும் போது வாயு கழிவுகளும் வெளியேறிவிடும். வெளியேறி உடல் வந்து பருமன் ஏற்படாதவாறு நாம் பார்த்துக்கொள்ளலாம். உடல் பருமன் ஏற்படுவதற்கு இந்த கழிவுகளின் தேக்கம் ஒரு காரணமாக இருக்குது. உடம்புக்குள்ளே தேங்குறதுனால அந்த கழிவுகள்லேருந்து மலக்கழிவுகள் உடம்புக்குள்ளே வயிற்றுக்குள்ளே தேங்குறதுனால, வயிற்றுக்குள்ளேன்னு சொல்லக்கூடாது, மலக்குடலுக்குள்ளே தேங்குறதுனால அதிலிருந்து புறப்படுகிற வாயு கழிவுகள் உடலுக்குள் தேங்கி அது உடலில் ஒரு வீக்கம், அதுதான் உடல் பருமனை ஏற்படுத்துகிறது. அப்புறம் பிற நோய்களுக்கும் அதுவே காரணமாகிற ரத்தம் கெட்டு போயிடும். அதனால் வந்து இந்த மலக்குடலுக்குள் மலக்கழிவுகள் தேங்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நாம் செய்கிற உடம்புக்கு நாம் செய்கிறது எப்போவுமே வந்து இந்த செரிமான திறன் அதை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். செரிமான திறனை அதிகப்படுத்துகிற செரிமானம் ஆவதற்கு சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த மாமிசம்லாம் செரிமானம் ஆவதற்கு சிரமமாகிற உணவுகள். மீன்லாம் சாப்பிட்டா மீன், முட்டை, பால்லாம் வந்து செரிமானம் ஆகாது அவ்வளோ ஈஸியாக. மீன், முட்டை, பால், தயிர், மோர் இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக செரிமானம் ஆகாது. அதனால் இந்த உணவுகளெல்லாம் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும். தானிய உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். இது தவிர்த்து விட்டாலே செரிமான திறன் சிறப்பாகவே இருக்கும். வயிற்றுக்குள்ளே கழிவுகள் தேங்கவே கூடாது. தங்காமல் அது வெளியே போயிட்டே இருக்கணும். வெளியேறுவதில் வேகம் காட்ட வேண்டும். கழிவுகள் எதுவும் அந்த மலக்குடலுக்குள் தேங்காமல் அந்த கழிவுகள் வெளியேறுவதில் வேகம் இருக்க வேண்டும். வேகம் இருந்துவிட்டால் உடல் ஆரோக்கியமாகிவிடும்.